இப்படி ஒரு சக்தி இவனுக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரியுங்களா? ஒரு நாள் அவன் கழனிக்கு போய்கிட்டே இருக்கும்போது அந்த காஞ்சி போன மரவேர் அவனை கூப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த மரவேர் எப்படி நம்ம கிட்ட பேசுது அப்படின்னு தொட்டான் பாருங்க, ஷாக் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. டக்குன்னு அவனை தூக்கி கடாசிச்சு பாருங்க, போய் மண்ணுலே சொருவிக்கிட்டான். கரெக்டா அந்த டைமுக்கு என் பாப்பாங்க ரெண்டு பேர் வந்து, யாருடி இது அப்படின்னு கன்னத்துல தட்டி எழுப்பினோடனே அவன் ஒரு மாதிரி வித்தியாசமா பாக்குறான். ஏ அக்காங்களே, நீங்க ரெண்டு பேரும் எங்க போறீங்க அப்படின்னு கேட்டா பாருங்க, நாங்க புதுசா மாடு வாங்க போறோம் அப்படின்னு சொன்ன உடனே பயங்கரமா மந்திரத்தை போட்டு விட்டான் பாருங்க, சடாக்குன்னு ஒரு பசு மாடு வந்துருச்சு. இவங்க ரெண்டு பேரும் ஏய் மாடு மாடு மாடு, ஏ சூப்பர், அப்பனாவா அவங்ககிட்ட போய் ஒரு டிராக்டர் கேட்கலாம், எப்படியும் இந்த பையன் மந்திரம் போட்டு வர வச்சிரும் அப்படின்னு கேட்ட உடனே மந்திரத்தை போட்டு விட்டான் பாருங்க, டக்குன்னு தனி டேங்கோட ஒரு டிராக்டர் வந்துருச்சு. இதுக்கு அடுத்தது எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு நிறைய செங்கல் வேணும் அப்படின்னு கேட்ட உடனே திரும்பவும் மந்திரத்தை போட்டு விட்டான் பாருங்க, அப்படியே ஒரு டிப்பர் செங்கல் கொட்டி கிடக்குது. அந்த சின்ன பையன் கிட்ட போயிட்டு நமக்கு என்ன வேணும்னு கேட்டாலும் அவனால தர முடியும். ஏன்னா இந்த வேர்ல இருந்து கிடைச்ச மொத்த பவரும் அவங்ககிட்ட தான் இருக்கு.
நாயகன் மீண்டும் வரா.
தலை நல்லா சாரி, மேல பாரு, பூமி கீழே மேல பாரு, கீழே பாரு, நீ ஒரு குரங்கு.